ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food ninety days சேலஞ்சில் எழுபதாவது நாளுங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்மளோட சேலஞ்ச் வந்து முடியறதுக்கு வெறும் இருபது நாட்கள் தான் இருக்குது. அண்ட் இந்த டைமில் நேற்று வந்துட்டு இந்த தாமரை கிழங்கு வந்து வச்சுருந்தோம்ல, பதியம் வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ ஓரளவுக்கு அந்த மண் எல்லாமே செட்டில் ஆகி அந்த கிழங்குகளும் வந்துட்டு ஓரளவுக்கு செட்டில் ஆகி இங்கே பாருங்கள், இலைகள் வந்து மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் இன்னும் இன்னும் ஒரு ஒன் வீக்குள்ளேயே இந்த இலைகள் வந்துட்டு விரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இது கூட அசோலா கொடுத்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அதையும் போட்டு ஓரளவுக்கு செட்டில் பண்ணிட்டேன். ஒரு மூணாவது நாள் நாள் நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு போல் வந்து இதில் கொஞ்சம் மீன்களும் விட்டுட்டோம் அப்படின்னா இது அப்படியே செட்டில் ஆயிருங்க, அவ்வளோதான். ஸோ இதில் நம்மளுடைய அல்லி, ஸோ இதை வந்துட்டு இன்றைக்கி க்ளீன் பண்ணோம். இதில் வந்துட்டு நிறைய கிழங்குகள் இருக்குது. கிழங்குகள்னால் நிறைய நாற்றுகள் இருக்குது. ஒரு நாலஞ்சு நாற்று மேலே இருக்குது. குட்டி லிட்டில் பிளான்ட்ஸு. ஸோ அல்லியோட சின்ன சின்ன நாற்று, குட்டி குட்டியான நாற்றுகள் இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி மாற்றி வைக்கணும். ஸோ அல்லியை பொறுத்தளவில் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு பாட் வச்சு வளர்க்குறத விடவும் இந்த இதுலேயே வந்து மண்ணை போட்டு மண்ணுக்குள்ளேயே வச்சு வளர்க்கும்போது நிறைய பா பிளான்ட் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய ஃப்ளவரிங்கும் கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதை ரெடி பண்ணணும். அப்புறமா இந்த மயில் மாணிக்கம் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு இல்லையா? இதை வந்து வேறு தொட்டியில் மாற்றி வைக்கணும். அப்படி இல்லைன்னா குட்டி குட்டியாக தனித்தனியான தொட்டிகள் போட்டு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இது மேலே படரும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சங்குப்பூ பார்த்துட்டிங்கன்னா டபுள் லேயர் வருது. ஸோ அடுக்கு சங்குப்பூ blue colour, dark blue கலரில் பூக்கிறது. இதுலேருந்து ஒரு செடி எடுத்து வச்சு அது நல்லா க்ரோத் இருக்குது. இன்னும் அதில் பூக்கள் வரல, ஆனால் நல்லா கொடி பட படர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதே மாதிரி இதில் ஒரு மூணு நாலு நாற்று இருக்குது. இதையும் வந்து மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அதுவும் வந்துட்டு செட் ஆயிரும். இந்த பக்கம் இந்த காயை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு உள்ளே வந்து விதைகள் வந்து காஞ்சிதான் இருக்குது. அதாவது நார்மலாக நமக்கு தட்டக்காய் வரும் இல்லையா? ஸோ நார்மலாக நமக்கு தட்டக்காய் வரும். அதில் டபுள் the size பாருங்கள். நான் வந்து ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். ஸோ ஒரு ரெண்டாக மடிச்சே வந்து ஒரு அடிக்கிட்ட இருக்குது, தெரியுதா? அதாவது ஒரு காய் வந்து ரெண்டு அடி வர மாதிரியான காய்கள், குறைஞ்சது ஒன்றரை அடியாவது வருது. இதில் வந்து விதைகள் இருக்குது. ஸோ விதைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இருக்கிற விதைகளை நான் ஷேர் பண்ணுறேன்.
பாருங்கள், ஒவ்வொரு விதைகளோட சைஸு நார்மலாக நமக்கு வர தட்டைக்காய் விதைகளை விட பெரிய சைஸ் தான் இது. ஸோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து மறுபடியும் நாற்று ரெடி பண்ணலான் இருக்கேன். ஸோ அப்போ தான் வந்து இது காய்ச்சி முடித்து, இது இப்போ வர்றது வந்து காய்ச்சி முடிக்கும்போது இது வந்து வளர்ந்து காய்க்கிறதுக்கு ரெடி ஆயிரும். ஸோ வந்து இந்த தொட்டியில் போட்டு வைக்கலாம். இது வந்து கோவக்கீரை. ஸோ இது வந்துட்டு கட்டிங்ஸ் நம்மக்கிட்ட நிறையா அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கி வந்து நாற்று போட்டு வைக்கணும். கரிசலாங்கண்ணியோட விதைகள் வந்துட்டு நல்ல செடி ஹெல்த்தியாக வளர்ந்து விதைகள் வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இதோட விதைகள் வந்து நான் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லை, இன்றைக்கி ரெண்டு வெள்ளைப்பூக்கள் வந்து பூத்துருக்கு. ஸோ இதையும் வந்து நாற்று வந்து மாற்றி தான் வைக்கணும். இதுக்கு முன்னாடி பூத்த பூவை வந்துட்டு விதைக்கு விட்டுருக்கேன். ஸோ விதைகள் வந்தால் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. ஓரளவுக்கு இந்த கீரைகளெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணதுமே இடம் கொஞ்சம் காலியாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த சங்குப்பூவையும் வந்து நம்ம ரீபாட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா இன்றைக்கி கொஞ்சம் களை எடுக்கிற வேலைகள் இருக்குது. இது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா வளர்ந்த நாற்றுகள் எல்லாத்தையுமே மாற்றி வைக்கணும். நமக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த ஸ்டாண்டு தான் வந்துட்டு மறுபடியும் ரெடி பண்ணி இன்னொரு செட்டு வந்து ரெடி பண்ணணும். ஸோ இதெல்லாமே வந்துட்டு பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து ஷார்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் கிளைமேட் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது, சில்லுன்னு தான் இருக்குது, கொஞ்சம் மப்படிச்ச மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வெயில் வரக்குள்ள எல்லா வேலைகளும் செஞ்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கலாம். இனி நாளைக்கு வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குங்க. அந்த தட்டைக்காய்கள்லாம் இருக்குது, கத்திரிக்காயெல்லாம் வந்து பிஞ்சு போட்டிருக்கு பாருங்கள். கத்திரிக்காயெல்லாம் எல்லா செடியிலுமே பிஞ்சு போட ஆரம்பிச்சிருச்சு. இனி வெண்டைக்காய் மட்டும்தான் வந்து பெண்டிங், மற்றது எல்லாமே ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. ஸோ நாளைக்கு ஹார்வெஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.